என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி சிறிது நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்திடும். எத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியில் நீ என்னை நினைத்து கொண்டு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வாழ்கின்றாய் என்பதை நான் அறிவேன். அந்த நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் மிகச்சிறந்த பரிசாக இன்றைய தினத்தில் கிடைக்கப் போகின்ற அந்த மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை முழுவதுமாக சந்தோஷப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு பாடங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாலும் நிம்மதி என்ற ஒன்றை மட்டும் உன்னுடைய மனம் நாடுகின்றது. ஆனால் அந்த அனுபவங்களின் மூலமாக தான் நிம்மதி கிடைக்கும் என்பதை மறந்து வெளியில் தேடாதே. உனக்குள் இருக்கும் கவலைகளை எல்லாம் சிதைக்க நான் இருக்கின்றேன். அந்த கவலைகளை எல்லாம் கண்ணீரை எல்லாம் சந்தோஷமாக மாற்றித்தர என்னால் முடியும். சத்தியமான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சில முடிவுகள் உன்னுடைய வாழ்க்கையில் தவறானதால் அது இன்றளவும் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை கொடுத்து வருவதை நான் அறிவேன். ஆனால் அதே எடுத்த முடிவுகள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்யும் பாதையாக தானாக மாறும். எதற்காக அப்படி நடந்தது என்று யோசித்து பார்த்தால் விளங்காத விஷயங்கள் எல்லாம் இதற்கு தான் இப்படி நடந்திருக்கின்றது என்று உணர்வு பூர்வமாக நீ உணர்ந்து எனக்கு நன்றி சொல்லக்கூடிய தருணம் இப்பொழுது ஆரம்பித்துவிடும். மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை முழுவதுமாக சந்தோஷப்படுத்த என்னுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுவிட்டது. என்னுடைய கரங்களினுடைய ஆசிர்வாதம் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக நிரப்ப இப்பொழுது வந்திருக்கின்றது. என்னுடைய கண்கள் உன்னுடைய பிரச்சனையை பார்த்து விட்டது. அந்த பிரச்சனைகளை தூள் தூளாக்கி காற்றோடு காற்றாக பறக்கடிக்க நான் இப்பொழுது தயாராகிவிட்டேன். வெள்ளம் வரும்பொழுது பயத்தால் எங்கே மூழ்கி விடுவோமோ என்று பயத்தால் நாம் மூழ்க வேண்டிய நிலையும் ஏற்படுகின்றது. ஆனால் அதை எதிர்த்து நீந்தி போராடி கரை சேரும் பொழுது இருக்கின்ற அந்த தைரியம் என்பது எப்பொழுதுமே இருந்துவிட்டால் வாழ்க்கையில் எது வந்தாலும் சுலபமாக சமாளித்து விடலாம். முன்னெச்சரிக்கையாக இருந்தும் விடலாம். வருவதற்கு முன் தடுத்தும் விடலாம். துன்பத்தை தேடி நாமாக போய் சென்று சில நேரங்களில் சிக்கிக்கொள்கின்ற நிலையும் கர்மாக்கள் ஏற்படுத்தி விடுகின்றது. ஆனால் துன்பம் என்ற சொல் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நுழையாமல் இருக்க வேண்டுமானால் என்னுடைய பாதத்தை சரணடைந்தால் அந்த கர்மாக்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். சுத்தமாக உன்னுடைய மனதை நீ வைத்திருப்பதால் அந்த மனதில் நான் வாசம் செய்து கொண்டிருக்கின்றேன். மனதின் தூய்மைதான் மிகவும் முக்கியம். வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நாம் தூய்மையாக எல்லா விஷயங்களையும் கடைபிடிக்கின்றோமோ அந்த அளவிற்கு இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். கிடைக்காமல் போன விஷயங்களை நினைத்து கவலைப்படுவதால் இருக்கின்ற இன்பத்தை இழக்கத்தான் நேரிடும்.
கிடைத்திருக்கக்கூடிய விஷயம் என்ன என்ன என்று கவனித்து அதன் மேல் உன்னுடைய அன்பையும் அக்கறையும் கவனத்தையும் செலுத்தி வந்தால் நிம்மதி நிலையானதாக மாறும். கிடைக்க வேண்டியது தானாக உனக்கு என்று எழுதப்பட்டது தானாக நேரம் வரும்பொழுது உன்னிடம் வந்து சேரும். அதுவரை இருக்கின்ற வாழ்க்கையில் இன்பத்தை காண கற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை சரியான நேரம் வரும்பொழுது நான் தானாக தருவேன் என்ற நம்பிக்கையோடு உன் அன்றாட கடமைகளை செய். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உன்னை வந்து சேர நான் வழி செய்வேன். நல்லது நடக்கும்.